இலங்கையில் இறுதி யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது குண்டு தாக்குதல், அல் ஜசீராவிடம் ரணில் பகிரங்கம். சிறை கைதிகளுக்கும் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான உரிமை எடுக்கப்பட்ட நடவடிக்கை. சாணக்கியன் எம்பியின் கருத்துக்கள் பச்சை பொய், இனிய பாரதி குற்றச்சாட்டு. லஞ்சம் கோரிய போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் கைது. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது மருத்துவமனைகள் மீது விமான குண்டுவீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகமான அல் ஜசீராவுக்கு ரணில் வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதிப் போரில் சிக்குண்ட மக்களுக்கான மனிதாபிமான உதவிகள் தடுக்கப்பட்டன. மருத்துவமனைகள் மீது விமான குண்டு வீச்சு தாக்குதல் இடம்பெற்றது என்பது உண்மை. எனினும் இது திட்டமிடப்பட்ட முறையில் பெருமளவில் இடம்பெறவில்லை என விக்ரமசிங்க தெரிவித்தார். அத்துடன் 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்த போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட்டு விட்டதா என ஊடகவியலாளர் மெக்டி ஹாசன் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, எந்த சமூகத்துக்கும் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், விமானப்படை விமானங்கள் மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. இதற்காக சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த தாக்குதல் பெருமளவில் இடம்பெற்றது என்று நான் சொல்ல மாட்டேன் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் ஐக்கிய நாடுகளின் குழு இலங்கை படையினர் போரில் சிக்குண்டவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை தடுத்தனர் என்று குறிப்பிட்டுள்ளனரே என்று மெக்டி ஹசன் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, நான் அது இடம்பெற்றது என நினைக்கின்றேன் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறை கைதிகளுக்கும் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான உரிமை வழங்கப்படுவது குறித்து தற்போது தீவிர கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் சந்தேக நபர்களாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு மாத்திரமே இந்த திட்டத்தின் கீழ் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட உள்ளது. தண்டனை கைதிகளாக இருப்பவர்களுக்கு வாக்குரிமை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள முடியாது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான சட்டவரைவு ஒன்றை உருவாக்கும் விடயத்தில் கவனம் செலுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாக சட்டமா அதிபர் உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். எனினும் இலங்கையின் பல்வேறு சிறைச்சாலைகளில் வெவ்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கான வாக்களிக்கும் உரிமைகளை வழங்குவது நடைமுறை சிக்கலை உருவாக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் அண்மை காலமாக சாணக்கியன் எம்பி தெரிவித்தவை யாவும் அப்பட்டமான பொய்கள். எனவே அவருக்கு முதுகெலும்பு இருந்தால் நேரடியாக இதுபோன்ற செய்தியாளர் சந்திப்பில் வந்து உண்மையை நிரூபித்து காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் குமாரசாமி புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். சாணக்கியன் எம்பி தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் அம்பாறை மாவட்ட ஊடக மையத்தில் நேற்று மாலை நடந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தன்னை குறித்து நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் தெரிவித்தது அப்பட்டமான பொய். முதுகெலும்பிருந்தால் நேரடியாக வந்து இவ்வாறு ஊடக மாநாட்டில் அவ்விடயத்தை நிரூபிக்கட்டும்.
நான் அவருக்கு பகிரங்கமாக சவால் விடுக்கிறேன். சாணக்கியன் எம்பி நாடாளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்த கருத்தை மறுக்கின்றேன். அவருக்கு நாடாளுமன்ற சிறப்புரிமை இருக்கிறது என்பதற்காக மற்றவரின் சுய கௌரவத்தை உரிமையை இழுக்கும் உரிமை அவருக்கு இல்லை. பிள்ளையானின் சகா நான் என குறிப்பிட்டிருக்கின்றார். எனக்கும் அவருக்கும் இடையே முரண்பாடுகள் தான் அதிகம். இவ்வாறு இருக்க எவ்வாறு என்னை தொடர்புபடுத்தி பேச முடியும்? அது மாத்திரமல்ல, நான் கொழும்பு ஹில்டன் ஹோட்டலுக்கு சென்றதாக பச்சைப்பை சொல்லியிருக்கின்றார். கடந்த 2 வாரங்களில் நான் கொழும்பு செல்லவே இல்லை. எனது சாரதி சுதா என்று சொல்கிறார். முடிந்தால் அந்த சுதாவை காட்டுமாறு சவால் விடுக்கின்றேன். எனவே தான் நாடாளுமன்றத்தில் பச்சைப்பை சொல்லி மக்களை ஏமாற்றி வருகின்ற அவரின் இந்த சித்து விளையாட்டுகளை இனியாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்விடயம் தொடர்பாக போலீஸ் மா அதிபரின் முறைப்பாடு ஒன்றை வழங்க உள்ளேன். என் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியுமாக இருந்தால் அவர் இவ்வாறான ஊடக மாநாட்டை நடாத்தி பகிரங்கமாக நேருக்கு நேர் கூறட்டும் என சவால் விடுக்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். வெளிநாட்டு சிகரெட்டுகளுக்காக ஆஸ்திரிய நாட்டு பெண்ணிடம் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டில் கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு சிகரெட்டுகள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக குறித்த ஆஸ்திரியா சுற்றுலா பயணியிடம் 50,000 லஞ்சம் கோரியுள்ளதாக தெரிய வருகின்றது. நாட்டில் அதிகரித்து வரும் போதைப்பொருள் பாவனை காரணமாக சிக்கலில் மாட்டி தவிக்கும் பெண்களின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. நாட்டில் 54% பெண்கள் போதைப்பொருள் பாவனையால் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கியுள்ளதாக மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் நடாத்திய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. மகளிர் தினத்தை முன்னிட்டு 25 மாவட்டங்களிலும் உள்ள 15 வயதுக்கு மேற்பட்ட 1000 பெண்களை உள்ளடக்கி முன்னெடுக்கப்பட்ட ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நாட்டில் 43% பெண்கள் உளரீதியான சவால்களை எதிர்கொள்கிறார்கள் என்பதும் இதன் போது தெரிய வந்துள்ளது. அத்துடன் பெண்கள் தவிர்த்த ஏனைய தரப்பினரின் மதுபான பாவனையினாலும் பெண்கள் பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக 27.4 வீதமான பெண்கள் அயலவர்களினாலும், 27% பெண்கள் இனம் தெரியாதவர்களினாலும், 20 வீதமான பெண்கள் உறவினர்களாலும் பிரச்சனைகளை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களை மதுசார பாவனைக்கு ஈர்ப்பதற்காக மதுசார நிறுவனங்கள் பல்வேறு வழிகளில் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளுக்காக 29% பெண்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் 34% பெண்களுக்கு இது குறித்த விழிப்புணர்வு இல்லை எனவும் மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது.